ஹாய் வியூவர்ஸ், நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ வந்து சுரக்காயிலோட 12 ஆச்சரியமான விஷயங்களை நாம் வந்து பார்க்க போகிறோம். அதை சாப்பிடுவதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்அட்வான்டேஜும் பார்க்க போகிறோம். அதாவது தீய விளைவுகளையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கு சில பாதிப்புகள் இருக்குது. அதையும் தெரிஞ்சு வச்சுட்டா மக்கள் வந்து நன்மைகளை மட்டுமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க, தீய விளைவுகளை தெரிஞ்சுக்கிறதில்ல. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டா அந்த சூழ்நிலைக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து இருக்கிறவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோவோட டிஸ்அட்வான்டேஜ் சேர்த்தி நான் ஆட் பண்ணி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சுரக்காயோட எவ்வளவு வைட்டமின் சத்துக்கள் இருக்குது, தாது பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஒன், தண்ணீர் சத்து வந்து 95.6 இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து 2.69% இருக்குது. புரத சத்து 1.14% இருக்குது. கொழுப்பு வந்து 0.36% இருக்குது. சர்க்கரை வந்து 1.17, நார்ச்சத்து 1% இருக்குது. கால்சியம் வந்து 0.018% இருக்குது. பொட்டாசியம் வந்து 0.264 அந்த பர்சன்டேஜில் வந்து இருக்குது. சுரக்காயில் தாது பொருள்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன தாது பொருள் இருக்குது அப்படின்னா வெளிமம், பாஸ்பரஸ், இரும்பு, சோடியம், துத்தநாகம், மாங்கனீஸ், செலினியம் 2 அந்த அளவுக்கு சத்துக்கு இருக்குங்க. சரி, இதில் வைட்டமின் என்னென்ன வைட்டமின் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் B1 இருக்குது, vitamin B2, vitamin B3, vitamin B5, vitamin B6, அப்புறம் வைட்டமின் C. இத்தனை சத்துக்களும் இந்த சுரக்காயில் இருக்குது. சரி, சேண்ட் பாயிண்ட் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த சுரக்காயில் வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தால் சிறுநீர் கோளாறு மற்றும் உடல் சூட்டை வந்து இது குறைக்குதுங்க. நம்பர் 3, சுரக்காயில் சதை பகுதியை வந்து நாம் வந்து ரசமாக்கி நாம் ஒரு தேக்கரண்டி அதில் எலுமிச்சை பழச்சாற்றை வந்து அதில் வந்து சேர்த்துட்டு நாம் அன்றாட சேர்த்துட்டு வந்தால், அதாவது பருகி வந்தால் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்மளோட வயிற்றில் உள்ள சிறுநீர் கோளாறு வந்து குணமடைய செய்யுது. இது வந்து சிறுநீர் கட்டு, சிறுநீர் எரிச்சல், நீர் எரிச்சல் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகிய நோய்களுக்கு வந்து இது வந்து ஒரு சிறந்ததாக இருக்குது. நம்பர் 4, சுரக்காய் ஜூஸில் வந்து நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி, எலுமிச்சை, மிளகு, சிறிது உப்பு ஆகியவற்றை சேர்த்து வந்து நாம் வந்து குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது நீங்கள் வந்து சர்க்கரை, அதாவது அஸ்கா சர்க்கரைம்பாங்க, ஹைப்ரிட் அந்த சர்க்கரையை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. சர்க்கரையே போடாமல் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா அது நல்லது. இந்த மாதிரி குடிக்கிறதுனால அந்த சுரக்காயில் இருக்கக்கூடிய அந்த பழச்சாற்றில் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து மலச்சிக்கலை வந்து போக்குது, வயிற்றுப்போக்கை நிறுத்தவும் உதவி செய்யுது. இப்போ நம்பர் 5, அஜீரண கோளாறு உள்ளவருங்க வந்து இந்த சுரக்காய் வந்து சாப்பிடலாம். கோடை காலத்தில் வந்து இந்த சுரக்காய் வந்து சாப்பிட்றதுனால தாகம் வந்து ஏற்படவே ஏற்படாது. நாவறட்சி வந்து இது போக்குது. நம்பர் 6, கை கால் எரிச்சல் இருக்கிறவங்க வந்து இந்த சுரக்காயை வந்து சகத பகுதியை வந்து அந்த எரிச்சல் உள்ள இடத்துல வந்து வச்சு ஒரு துணியை வச்சு நம்ம கட்டிட்டா இந்த குளிர்ச்சினால் வந்து அந்த சுரக்காயோட குளிர்ச்சினால் நம்ம அந்த எரிச்சலெல்லாம் வந்து நீங்குது. உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கொள்ளவும் இந்த வந்து சுரக்காய் வந்து ரொம்பவுமே பயன்படுத்தலாம். நம்பர் 7, நீரிழிவு நோய் உள்ளவருங்க வந்து இந்த காயை வந்து அடிக்கடி பயன்படுத்தி வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குது. நம்பர் 8, வலிப்பு நோய்க்கு இந்த சுரக்காய் வந்து பழச்சாறு வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. சுரக்காய் சாறு வந்து இதய இரத்த நாள நோய்களுக்கு சிகிச்சைக்கு ரொம்பவுமே பயன்படுத்தலாம். அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடலாம். நம்பர் 9, வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய தலைவலி அதை வந்து நீங்கணும் அப்படின்னா அதோட சதப்பகுதியை அரைச்சி நெற்றியில் வந்து பற்று போல் போட்டால் தலைவலி நீங்கும். அதாவது அரைச்சி நீங்கள் வந்து நெத்தியில் வந்து நீங்கள் பற்று போட்டிங்கன்னா தலைவலி நீங்கும். நம்பர் 10, சுரக்காயை ஏதோ ஒரு உணவு வகையில் நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதை வறுவலாவோ இல்லை குழம்பாவோ எப்படியோ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, ஆனால் மற்றதில் ஒரு ஃபுட்டாக நீங்கள் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற சூடு வந்து குறையும். வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் வந்து எதுவும் ஏற்படாது. 11, மனித உடலில் ஏற்படக்கூடிய தேவையற்ற வியர்வை, அந்த சிறுநீர் வழியாக வெளியேறக்கூடிய கிருமிகள் இது எல்லாத்தையும் வந்து நீக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்குது. இந்த சொரக்காயோட இலையில அது அந்த அளவுக்கு சத்து இருக்குதுங்க. சுரக்காயில் எப்படி சத்து இருக்குதோ அந்த சுரக்காயில் இலையிலும் சத்து இருக்குது. அந்த சுரக்காய் இலையை வந்து நீங்கள் நீரில் வந்து ஊற வச்சுட்டு அந்த நீரை வந்து நீங்கள் பருகி வந்தீங்கன்னா அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய வீக்கம், பெருவயிறு நீர்க்கட்டு, காமாலை நோய்க்கு இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் வந்து இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இனிமேல் சுரக்காய் இலையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுற பாருங்கள். நம்பர் 12, இந்த சுரக்காயில் மதிய உணவு நீங்கள் வந்து சேர்த்துட்டு வந்தீங்கன்னா பித்தம் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து சமநிலையாக இருக்க வைக்க உதவுது. இந்த சுரக்காய் வந்து நரம்பு மண்டலத்தை வந்து புத்துணர்ச்சி பெற வைக்குது. அதனால் உடலை வந்து வலுப்படுத்தவும் இதை வந்து உதவி செய்யுது. இனிமேல் சுரக்காயை வந்து நீங்கள் மதிய உணவில் சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு நீங்கள் நரம்பு தளர்ச்சியெல்லாம் வந்து நீங்கக்கூடிய அளவுக்கு இது சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த சுரக்காய் சாறு வந்து நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இதய ஆரோக்கிய நோய்க்கு இது மேம்படுத்தப்படும். ரத்த அழுத்தத்தை வந்து இது குறைக்கவும் பயன்படுத்துது. ஸோ இதயம் வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க இது சாப்பிட்டு வரனால ஆரோக்கியமாக மேம்படும். அதனால் வந்து இதய நோய் இருக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக இது ஒரு சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃபுட்டாக இது இருக்குது. இப்போ இது வரைக்கும் சுரக்காயோட நன்மைகளை பார்த்துட்டு வந்தோம். இப்போ சுரக்காயோட தீமைகள் அதை நாம் பார்க்க போகிறோம். சரி, இதில் அப்படி என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காயில் வந்து தண்ணி சத்து அதிகமாக இருக்குது. அதோட சாறை வந்து நீங்கள் அதிகமாக குடிச்சிங்க அப்படின்னா, இப்போ அந்த சுரக்காயில் நார்மலாகவே குக்குர்பிடாசின் அப்படின்னு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு கசப்பான என்சைம்கள் அது இயற்கையாகவே அந்த சுரக்காயில் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் உட்கொள்ளாதனால, அதாவது சாப்பிட்றனால இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு பல தீங்குகளை வந்து இது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இப்போ வரக்கூடிய சுரக்காயில் வந்து ஹைபிரிட் இந்த மாதிரியெல்லாம் ஒட்டு ரகங்கள் வரும்போது கசப்பான ஒரு எம்சிஎன்கள் சேர்ந்து அது ஏடாகி அதிகரிச்சுட்டே தான் வருது. அந்த மாதிரி அந்த கசப்பான எம்சிஎன்கள், அதாவது சாப்பிட்டு பார்த்தா ஒரு அதுக்கு சில காய்கள் கசப்பும் சில காய் கசப்பு இல்லாத லேசாக ஒரு அது மந்தமான ஒரு கசப்பாக இருக்கும். அது உணவில் சேர்த்தும் போது தெரியாது. அப்படி அது கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய அந்த எம்சிஎன்கள் நாம் உடம்புல சேர்த்துட்டு வரனால, அதனால் எந்த காயில் இருக்குது எந்த காயில் இருக்காதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறத விட நம்ம அந்த காயை ஓரளவுக்கு பயன்படுத்திட்டு வந்தால் நல்லதாக. அதனால் வந்து அந்த காயில் இந்த எம்சிஎன்கள் இயற்கையாகவே இருக்கிற எம்சிஎன்கள் இருக்கிறதுனால இதோட பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாந்தி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது. அதனால் வந்து ஒரு லிமிட்டோடு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலி போன்றவற்றையெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இந்த சுரக்காயில் அதிக அளவு தண்ணி சத்து இயற்கையாகவே இருக்கிறனால இது வந்து வயிற்றில் வந்து நீரேற்றும் காய்கறியாக இருக்குது. இந்த சாறு வடிவில் நாம் வந்து சாப்பிடும்போது செரிமான பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்படுத்துது. இந்த வயிற்றுப்போக்கு, வீக்கம், வாயு தொல்லையை வந்து இது ஏற்படுத்துது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து வாதம் மற்றும் காய்ச்சல் உள்ளவங்க வந்து இந்த சுரக்காய் வந்து சாப்பிடுவது வந்து தீமையாக விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க, வாதம் இருக்கிறவங்க, காய்ச்சல் இருக்கிறவங்க ஒரு லிமிட்டோடு சாப்பிட்றது நல்லது. தொப்பை இருக்கிறவங்களுக்கு வந்து சுரக்காய் வந்து எப்போதும் ஒரு முறை, வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது.
சுரைக்காய் வந்து அதிக அளவுக்கு சாப்பிடும்போது ஒற்றை தலைவலி, கண் பார்வை குறைவு இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்னடா சுரைக்காய் இந்த அளவுக்கு நல்லதும் இருக்குது, தீமையும் இருக்குது. சரி, இப்போ யார் யார் தான் சாப்பிடணும், யார் யார் தான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் விளக்கமாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சுரைக்காய் சாப்பிட வேண்டியவர்கள் வந்து உடல் சூடு இருக்கிறவங்க சாப்பிட்லாம், பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், கை கால் எரிச்சல் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். சரி, அப்படின்னா யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வாதம் இருக்கிறவங்க, அதாவது வாத நோய் இருக்கிறவங்க அது சாப்பிட்றது குறைக்கணும். ரத்த சர்க்கரை அளவு குறைவாக இருக்கிறவங்க வந்து சாப்பிட்றத வந்து குறைக்கணும். ஏன்னா அது ரத்த சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து குறைக்குது. ரத்த சர்க்கரை நோய் அளவு குறைவாக இருக்கிறவங்க வந்து அது சாப்பிடக்கூடாது, இன்னுமே குறைவாக லோவாக பண்ணிடும். அதனால் அவங்க வந்து சாப்பிட்றத வந்து இது வந்து குறைக்கணும். அதே மாதிரி ப்ரெஷர் இருக்கிறவங்க, அதிக அளவு ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து குறைவாக சாப்பிடணும். அதுக்கு சாப்பிடாமையே விடுறது நல்லது. அலர்ஜி உள்ளவங்க சாப்பிட்றது குறைக்கணும். அந்த மாதிரி என்ன அலர்ஜி, அந்த அலர்ஜிக்கு உண்டான மெடிசன் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் அலர்ஜி இருக்கிறவங்க வந்து இதை தவிர்ப்பது நல்லது. இப்போது சுரக்காய் நல்லதையும் பற்றி பார்த்தாச்சு, இப்போ தீய விளைவுகளையும் நாம் பார்த்தாச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தகவல், சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடித்தவையாக இருந்திருந்தால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.